Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான அரசாணிக்காய் கூட்டு தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக செய்கிற கூட்டுன்னு இதுதாங்க. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வழக்கம் போல் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அரசாணிக்காய் வாங்கி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தண்ணி விட்டு அலசி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாணலில் சேர்த்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு காய் வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. காயெல்லாம் நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகி காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்துடும் பாருங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ தூவி நம்ம இறக்கணுன்னா சூப்பரான அரசாணிக்காய் கூட்டு தயாருங்க. தேங்காய் பூலாம் நல்லா கலரி விட்டுக்கலாங்க. Thank you.